காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 139. ஆச்சார சாஸ்திரங்களில் விஞ்ஞான நுணுக்கம். சமீப காலமாக நம் ஆச்சாரங்களை பற்றி இதற்கு முந்தைய தலைமுறைக்கு இருந்ததை விட கொஞ்சம் கௌரவ புத்தி உண்டாகியிருப்பதை பார்க்கிறேன். முன்னே இங்கிலீஷ் படித்தவர்கள் என்றால் நம் ஆச்சாரம் அவ்வளவுமே பேத்தல் என்று நினைப்பவர்களாய் இருந்தார்கள். ஆனால் நான் கொஞ்ச நாளாக ஒரு வேடிக்கை பார்க்கிறேன். சயின்ஸும் ஆத்மீகமும் ஒன்றுக்கொன்று விரோதமானது போல் தோன்றினாலும் சயின்ஸ் அபிவிருத்தியாகி கொண்டு வருவதாலேயே புதுசு புதுசாக டிஸ்கவரி செய்யும்போது இதென்னடா ஆச்சரியமாய் இருக்கிறது, நாம் ரொம்பவும் அறிவிலே பின்தள்ளி நின்றவர்கள் என்று நினைத்த ஆதிகால இந்தியர்கள் இந்த விஞ்ஞான உண்மைகளை நமக்கு இருக்கிற லேபரேட்டரியும் இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளும் இல்லாமலே எப்படியோ கண்டுபிடித்து அவர்களுடைய சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறதாக தெரிகிறதே என்று அதிசயப்படுகிறார்கள். கொஞ்ச நாள் முந்தி பார்த்திருப்பீர்கள், ரஷ்யாக்காரன் கம்யூனிஸ்ட் நிரீஸ்வரவாதி. ஆனால் இங்கே நாம் இதென்ன ஹோமம் என்று சொல்லிக்கொண்டு வீட்டையெல்லாம் புகையாக்கி கொண்டு கண்ணும் கரிக்க கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது என்றால் ரஷ்யா தேச சயின்டிஸ்டுகள் வரட்டி புகையினால் அட்டாமிக் ரேடியேஷன் உள்பட பலவித பொல்யூஷன்களை போக்கிக் கொண்டு விடலாம் என்று சொல்லி நம்முடைய ஹோமத்தை புகழ்ந்திருக்கிறார்கள். இதே போல ஹோமத்தில் போடப்படும் பலவிதமான சமித்துக்களின் புகை பரவுவதும் கிருமி நாசினியாக உதவுகிறது என்று முன்னே டாக்டர்கள் சொன்னதுண்டு. தர்ப்பை, துளசி, வில்வம் என்று இப்படி நம் சாஸ்திர காரியம், பூஜை இவற்றில் பிரயோஜனமாகின்றவற்றுக்கெல்லாம் வைத்திய ரீதியிலோ மற்ற சயின்ஸ்களின் ரீதியிலோ சவுண்ட் பேசிஸ் அழுத்தமான அடிப்படை இருக்கிறது என்கிறார்கள். கிரகண காலத்தில் எல்லாவற்றிலும் தர்ப்பையை போட்டு வைக்க வேண்டும் என்றால் முன்னே பரிகாசம் செய்தார்கள். சூரியனை பாம்பு தின்கிறதாம், அதன் நாக்கை அறுப்பதற்கு தர்ப்பை போட்டிருக்கிறார்களாம் என்று கேலி பண்ணினார்கள். ஆனால் இப்போதோ கிரகண காலத்தில் அட்மாஸ்பியரிலும் அதற்கும் மேலே இருக்கிற ஸ்பியர்களிலும் அநேக அசுத்தம், ரேடியேஷன் ஆகியன உண்டாவதாகவும் கர்ப்பத்தில் இருக்கிற சிசுவை கூட அது பாதிப்பதாகவும் அதனால் கிரகண தீட்டு என்று அந்த காலத்தில் சாப்பிடாமல் இருக்கணும் என்று வைத்ததில் ரொம்ப அர்த்தம் இருப்பதாகவும் இந்த பாதிப்பை எதிர்த்து போக்குவதும் சக்தி தர்ப்பைக்கு இருக்கிறது என்றும் எழுதுகிறார்கள். எல்லாருக்கும் எல்லா சயின்ஸையும் சொல்லிக் கொடுத்து விட்டால் ஒவ்வொருத்தனும் ஆட்டம் பாம் பண்ணி வைத்துக் கொள்வதில்தான் முடியும் என்றுதான் கெடுதல் வராமல் இருப்பதற்கு நாம் பண்ண வேண்டியதை மட்டும் சொல்லி அதன் காரணத்தை ராகு பாம்பு சூரியனை முழுங்கிற்று என்பது போல கதாரூபமாக பாமர ஜனங்களுக்கு சொன்னார்கள் என்று ஒரு கட்சி. இதை கூட நான் முழுக்க சரி என்று சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் விஞ்ஞான மர்மம் தெரிந்துவிட்டால் அனர்த்தமாகும் என்று நினைத்தது வாஸ்தவம். ஆனால் அதற்காகத்தான் விஞ்ஞான உண்மைகளுக்கு பதில் கதைகளை இட்டுக்கட்டி சொன்னார்கள் என்பது சரியில்லை. இம்மாதிரி கதைகளும் நிஜம் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பகவானின் லீலையில் நமக்கு சாத்தியமாக தோன்றாத என்னென்னவெல்லாம் நடக்குமோ நமக்கு எப்படி தெரியும்?
தங்களுடைய லிமிட்டெட் சர்க்கிளை தாண்டி அறிவு வெளியே பரவக்கூடாதென்ற வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் தான் நம் பூர்வீகர்கள் இம்மாதிரி சயின்ஸ் உண்மைகளை கூறாமல் கதையிலே போர்த்தி மூடி வைத்ததற்கு காரணம் என்றும் சிலர் குற்றம் சொல்கிறார்கள். இது ரொம்ப தப்பாகும். மனஸ் கட்டுப்படாதவர்களுக்கு அறிவை மட்டும் கொடுப்பது அனர்த்தத்தில்தான் முடியும். பெரும்பாலான ஜனங்கள் மனஸ் கட்டுப்படாதவர்களாகத்தான் இருப்பார்கள். சயின்ஸ் சகல ஜனங்களுக்கும் பரவி முன்னேறி கொண்டே இருக்கும்போது அந்த முன்னேற்றத்துக்கு எதிர் ரேஷியோவில் லோகத்திலே தர்மம் பின்னே போய்கொண்டே இருப்பதை நாம் பிரத்யட்சமாக பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இதை அநேக நூற்றாண்டுகளுக்கு முன்பே போஜன் ஸ்மராங்கண சூத்திரத்தில் சொல்லியிருக்கிறார். அதிலே ஏரோப்ளேனை பற்றி கூட வியோமயானம் என்று சொல்லி, ஆனாலும் அதன் தியரியை மாத்திரம் கொஞ்சம் கொடுத்துவிட்டு இதை செய்யும் ப்ரொசீஜரை இங்கே விஸ்தாரம் பண்ணாததால் அது தெரியாதாக்கும் என்று நினைக்க வேண்டாம். நன்றாக தெரியும். ஆனாலும் புஸ்தகத்தில் எல்லாருக்கும் தெரியும்படியாக எழுதி வைத்துவிட்டால் அதனால் லோகத்துக்கு நன்மையை விட கெடுதியே ஜாஸ்தி உண்டாகும் என்றுதான் இங்கே சொல்லவில்லை என்று காரணம் காட்டியிருக்கிறார். அவர் சொன்னதில் உள்ள உண்மையை நாம் கண்கூடாக பார்த்துவிட்டோம். ரணபூமியில் மட்டும் யுத்தம் என்று இல்லாமல் நாடு நகரமெல்லாம் குண்டு போட்டு வேர்ல்டு வார் நடந்ததற்கு காரணம் விமானப்படையெடுப்பு தானே. ஹிருதயம் சுத்தியாவதற்கு முந்தி புத்தி மட்டும் விருத்தியானால் அனர்த்தந்தான் என்பதை சமய ஆச்சாரங்கள் எடுபட்டு போய் சயின்ஸ் மட்டும் அபிவிருத்தியாகி கொண்டிருக்கிற இக்காலத்தில் நன்றாக பார்க்கிறோம். இதனால் தான் சுத்தர்களான நல்ல கல்ச்சர் உள்ளவர்களுக்கென்று மாத்திரம் நம் பூர்வீகர்கள் அநேக விஷயங்களை வைத்துவிட்டனர். சமீப காலமாக நம் சாஸ்திர விஷயங்களில் பல சயின்ஸுக்கு ஒத்து வருகின்றனவென்று கண்டுகொண்டதில் படிப்பாளிகள் கொஞ்சம் அதனிடம் கௌரவ புத்தி காட்ட தொடங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னேன். சயின்ஸ் கொஞ்சம் விருத்தியாயிருந்தபோது கேலி செய்தார்கள். இப்போது அதிக வளர்ச்சி அடைந்த பின் சில அம்சங்களை கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னும் சயின்ஸ் விருத்தியாக ஆக இன்னும் பல சாஸ்திரிய சமாச்சாரங்களுக்கும் சயின்டிபிக் பேசிஸ் இருப்பதாக கண்டுபிடிப்பார்கள்.